ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் Silambarasan. Welcome to taxi vlogs. ஞாயிற்றுக்கிழமை ஒரு ட்ரிப்பு போயிருந்தோம், ஸ்ரீபெரும்புத்தூர் ரெண்டல் ட்ரிப்பு. அன்றைக்கே சொல்லியிருந்தேன், அவங்க காஞ்சிபுரம் ஒரு நாளும் மகாபலிபுரம் ஒரு நாளும் கூப்பிட்ருந்தாங்கன்னு. இன்றைக்கி காஞ்சிபுரம் கூப்பிட்ருக்காங்க. காலையில கிளம்பியாச்சு, பார்ப்போம். நேற்றைய நாள் மிகவும் மோசமாக சென்றது. இன்றைய நாள் நன்றாகவே செல்லும் என்று நினைக்கிறேன். வாங்க ட்ரிப்பில் பார்ப்போம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் வந்தாச்சு. நம்ம அங்கே கிளம்புக்குள்ளே மணி கரெக்டாக ஒரு ஏழு நாற்பது இருக்கும். இங்கே வந்து ஒரு ஒன்பதே காலுக்கு வந்து ட்ராப் பண்ணியாச்சு. கஸ்டமர் கோயிலுக்கு போயிருக்காங்க. வந்தாச்சு. மேபி எந்த ஒரு டிராஃபிக்கும் எதுவும் இல்லை அந்த அளவுக்கு. உள்ள சிட்டி உள்ள தான் கொஞ்சம் இருந்தது, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை, நல்லபடியாக வந்தாச்சு. வரதராஜர் கோயிலுக்கு போயிருக்காங்க. சரிங்களா, வரட்டும், அடுத்து எங்கன்னு பார்ப்போம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற நித்யா அமிர்தம் ஹோட்டலுக்கு தான் சாப்பிட வந்திருக்கிறோம். அப்படியே உள்ளே போயிட்டு ஒரு தோசையை ஒன்று ஆர்டர் பண்ணிட்டோம், சாப்பிட வேண்டியது தான். ஒரு வழியாக காஞ்சிபுரம் ட்ரிப் முடிஞ்சிச்சு. கூட்டிகிட்டு வந்து சேஃபாக வேளச்சேரியில் இறக்கியாச்சு. ட்ராப் முடிஞ்சது. பேசினபடி மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டாங்க. ஓகே ஃபைன், முடிஞ்சது. ட்ரிப்பு நல்லபடியாக முடிஞ்சது. அடுத்து மகாபலிபுரம் போகணுன்னு சொல்லிட்டுருக்காங்க. எப்போ என்னான்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி ஒன்றுமில்லை, சிறப்பாக முடிந்தது ட்ரிப் இன்னைக்கு. அடுத்து ஊபர் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஓகே, ஒரு வழியாக இன்றைய பயணங்கள் அனைத்தும் நல்லபடியாக முடிந்தன. காஞ்சிபுரம் ட்ரிப் முடிச்சுட்டு ஊபரில் தான் ஓட்டினேன். இன்னும் அந்தளவுக்கு ட்ரிப்பு இன்றைக்கி சரியாக விழலை. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு தான் ஓட்ட முடிஞ்சுது. என்ன காரணம்னா, நேற்று திருவள்ளூரில் மாட்டின மாரி இன்றைக்கி மகாபலிபுரத்தில் மாட்டிட்டேன். மகாபலிபுரத்துலேருந்து எம்டி தான். ஓகே, இனி ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே ரொம்ப லாங் ட்ரிப் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். பார்த்துக்கலாம். ஓகே மக்களே, நம்ம TAXIKAARAN VLOGS-ஐ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much.